படப்பையில் மேம்பால ஏற்றத்தில் மாடு குறுக்கே வந்ததால் அதன் மீது மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞரும் அவர் தோழியும் தூக்கி எதிர் திசையில் விழுந்ததில் கார் மோதி இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். தாம்பரம் அடுத்த படப்பையில் மேம்பால ஏற்றத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற படப்பை அண்ணா நகரை சேர்ந்த 19 வயதான நவீன், அவரது தோழி 21 வயதான சீர்காழியை சேர்ந்த அபிமணி ஆகியோர் பல்சர் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது மாடு ஒன்று திடீரென எழுந்து குறுக்கே வந்ததில் நிலை தடுமாறி மாட்டின் மீது இருசக்கர வாகனம் மோதி தூக்கி வீசியதில் எதிர் திசையில் விழுந்தனர். அப்போது அந்த மேம்பாலத்தில் வண்டலூர் மார்க்கமாக வந்த கார் மோதியதில் இருவரும் பலத்த காயம் ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.